ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு, மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழு. தம் அவிக்லவம் அவ்ரீடம் ஆலக்ஷ்ய மதுசூதன உவாச்ச பரமப்ரீதோ பிப்ரத் ஸ்வாம் பௌருஷீம் தனும். Word by word meaning. தம் அவரை சிவபெருமான், அவிக்லவம் நிகழ்ந்த சம்பவத்தினால் சலனம் அடையாமல், அவ்ரீடம் வெட்கப்படாமல், அலக்ஷ்ய கண்டு, மதுசூதன மதுசூதனர் அல்லது மது என்னும் அரக்கனை கொன்றவர் எனப்படுபவரான பரமபுருஷ பகவான், உவாச்ச கூறினார், பரமபிரீத்த மிகவும் திருப்தியடைந்து, பிப்ரத் ஏற்று, ஸ்வாம் அவரது சுயமான, பௌருயஷீம் மூல தனும் உருவை. டிரான்ஸ்லேஷன். சிவபெருமான் சிறிதும் சலனம் அடையாமலும் வெட்கப்படாமலும் இருப்பதைக் கண்ட பகவான் விஷ்ணு மதுசூதனர் மிகவும் திருப்தியடைந்தார். இவ்வாறாக பகவான் கிருஷ்ணர் தமது சுய உருவத்தை மீண்டும் ஏற்று பின்வருமாறு பேசினார். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். சிவபெருமான் பகவான் விஷ்ணுவின் எண்ண எண்ணற்ற ஆற்றலினால் பிரமிப்பு அடைந்திருந்த போதிலும் அதனால் அவர் வெட்கப்படவில்லை. மாறாக அவர் பகவான் விஷ்ணுவால் வெற்றி கொள்ளப்பட்டதில் பெருமையடைந்தார். பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் எல்லோருடைய இதயத்திலும் இருப்பதால் அவரிடமிருந்து மறைக்கப்படுவது என்று எதுவுமே இல்லை. உண்மையில் ஸ்ரீமத் பகவத்கீதையில் பதினைந்தாம் அத்தியாயம் பதினைந்தாவது பதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். சர்வஸ்ய சாகம் ஹிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிர் ஞானம் அபோகனம் ச. அதாவது எல்லோருடைய இதயத்திலும் நான் இருக்கிறேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் வருகின்றன. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பரமாத்மா உருவத்தில் எல்லா ஜீவன்களின் இதயத்திலும் இருக்கிறார். இதுவே மேற்கூறிய ஸ்லோகத்தின் பொருளாகும்.
நிகழ்ந்தவை அனைத்தும் பரமபுருஷ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் ஆணையின் கீழ்தான் நடந்தது. ஆகவே இதில் வருத்தப்படுவதற்கோ அல்லது வெட்கப்படுவதற்கோ எதுவும் இல்லை. சிவபெருமான் எவராலும் ஒருபோதும் வெற்றி கொள்ளப்பட முடியாதவர். என்றாலும் விஷ்ணுவால் வெற்றி கொள்ளப்பட்ட போது அவர் மிகவும் பெருமையடைந்தார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பனிரெண்டு மோகினி மூர்த்தியால் சிவபெருமான் பிரேமையடைதல் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி ஏழுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.